வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதத்துக்கான, அதாவது எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவு வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குதா என்ற விஷயமும், அதை தொடர்ந்து எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான வங்கி கணக்கை வந்து எப்போது திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான ஒரு அப்டேட்டுமே வந்து கிடைச்சிருக்குது. இந்த விஷயங்களை தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு இந்த மாதத்துக்கான, அதாவது எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவு அஸ்வெசும கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குதா அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்துட்டு அஸ்வெசும கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், எட்டாம் மாதம் ஆறாம் தேதி அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. வழமை போல உங்களுக்கு வந்து வங்கியில வந்து இந்த மாத இறுதிக்குள்ள இறுதிக்கிழமைகளுக்குள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். கடந்த காலங்களை பார்க்கும்போது அநேகமா வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி எப்படியுமே இருபத்தி ரெண்டாம் தேதி இதுக்கு பின்னதாக தான் வந்து கொடுப்பனவை வங்கிகள்ல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதனால உங்களுடைய அஸ்வெசும கணக்குல வந்து கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்குதா என்றதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி வைப்பிலிடப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து இந்த மாத இறுதிக்குள்ள வந்து அந்த கொடுப்பனவை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதனால வந்து கொடுப்பனவு எப்ப எடுக்கலாம் என்ற கேள்வியை தவிர்க்கலாம்னு சொன்னா இந்த மாத இறுதிக்குள்ளதான் வந்து அதை எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பல மாதங்களாக பார்த்த ஒரு விஷயமாக இருக்குது. அதனால அஸ்வெசும கணக்குல உங்களோட பணம் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா அதை வந்து நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிதான் அர்த்தம். இதை தொடர்ந்து எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு. முதலாவது கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக வங்கி கணக்கை திறக்க வேணும். வங்கி கணக்கு எப்ப திறக்க வேணும், அதுக்கான கடிதம் எப்ப பெற வேண்டும் என்றதுதான் வந்துட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. இது தொடர்பாக வந்து ஒரு புதிய அப்டேட்டுமே வந்து கிடைச்சிருக்குது. இப்போ மேன்முறையீடு செய்திருப்பீங்க சில பேர், அதன் மூலமாகவும் வந்து தெரிந்தெடுக்கப்பட்டவங்க அவங்க எந்தவித ஆட்சேபனையும் தாக்கல் செய்யாத பயனாளிகள் தங்களுடைய வங்கி கணக்கை வந்து திறக்க முடியும். இப்போ நீங்க உங்களுக்கு அஸ்வெசும கிடைக்கல என்று சொல்லிட்டு மேன்முறையீடு செய்திருக்கலாம், உங்களுக்கு சில வேளை நீங்க தெரிவாக இருக்கலாம். அதை தொடர்ந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பயனாளிகள், உங்களுக்கு மேல எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய வங்கி கணக்கை திறக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. உங்களோட வங்கி கணக்கை திறக்கிறதுக்கு என்ன செய்ய வேணும்னு சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினுடைய கிளைக்கு நீங்க போயிட்டு உங்களுடைய அடையாளத்தை வந்து சரிபார்த்த பிறகு வங்கி கணக்கை திறப்புற திறக்கிறதுக்கான கடிதத்தை வந்து நீங்க பிரதேச செயலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கடிதத்தினூடாக நீங்க உங்களுக்கு வங்கி கணக்கை திறக்க முடியும். இந்த முறை வந்து வங்கி கணக்கை திறக்கிறதுக்கு தேசிய அடையாள அட்டை மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முதலாம் கட்டத்துல தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டாலுமே வந்து சில பேருக்கு சில வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த முறை வந்து கண்டிப்பாக தேசிய அடையாள அட்டை முக்கியம் என்றது வந்து வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து வந்து நீங்க எந்தெந்த வங்கிகள்ல உங்களுடைய கணக்கை அஸ்வெசும கணக்கை திறந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி, இந்த வங்கிகள்ல உங்களுக்கு இலகுவாக வசதியாக இருக்கக்கூடிய ஒரு வங்கியில வந்து நீங்க உங்களுடைய கணக்கை திறந்து கொள்ள முடியும். இந்த அஸ்வெசும கணக்கை திறக்கிறதுக்கு வந்து நீங்க ஆரம்ப வைப்பு தொகை வந்து எதுவுமே செய்ய செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்கள்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்து தான் நீங்க திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டை திறக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை, நீங்க அதை இல்லாம கூட உங்களுடைய வங்கி கணக்கை திறந்து கொள்ள முடியும். பிரதேச செயலகத்திலிருந்து தந்த கடிதம் இருந்தா இருந்தால் மாத்திரமே வந்துட்டு அது போதுமானதாக இருக்கு. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு பயனாளி வந்து தன்னுடைய சொந்த பேர்ல வங்கி கணக்கை திறக்க முடியாவிட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை திறந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து இந்த வங்கி கணக்கை வந்து நீங்க திறந்ததன் பிறகு நீங்க பிரதேச செயலகத்திலிருந்து உங்களுடைய கடிதத்தை பெற்று உங்களுடைய தேசிய அடையாள அட்டையினூடாக நீங்க வங்கி கணக்கை திறந்த பிறகு அந்த வங்கி கணக்கு புத்தகத்தினுடைய புத்தகத்தை வந்து நீங்க பிரதி எடுத்து அதை கொண்டு போய் நீங்க உங்க பிரதேச உங்களுடைய பிரதேச செயலகத்துல கொடுத்து அதை வந்து நீங்க ஆக்டிவ் பண்ணி கொள்ள வேணும். அதுக்கு பிறகுதான் வந்து அந்த வங்கி கணக்கு இலக்கம் வந்துட்டு வெரிஃபைட் ஆகும். அதுக்கு பிறகுதான் வந்து உங்களுக்கு அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதுதான் வந்து வழிமுறை. நீங்க உங்களுக்கு மேல எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்க ஒருவேளை தெரிவாகாம மேன்முறையீடு மூலம் தெரிவாகி இருக்கிறீங்க, ஏற்கனவே எந்த ஒரு சிக்கலும் இல்லாம தெரிவாகி இருக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்க வந்து வங்கி கணக்கை திறக்கலாம். உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு சென்று அதற்கான கடிதத்தை பெற்று நீங்க திறந்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதை தொடர்ந்து நீங்க இந்த அக்கௌண்ட் எல்லாம் திறந்ததுக்கு பிறகு முதலாவது கொடுப்பனவு எப்ப கிடைக்கும் என்றது தொடர்பான அப்டேட்டுகள் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வரும். வந்த உடனேயே உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.